நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த பேரா ஒலிம்பிக்கை விட இந்த ஆண்டுக்கான பேரா ஒலிம்பிக்கில் வந்து அதிக பதக்கங்கள் வந்து வெல்றதுக்கு இந்தியாவுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது நம்ம சொல்லி ஆகணுங்க. பிரான்ஸ் தலைநகரில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வந்து கடந்த மாதம் நடந்து முடிந்த நிலையில் வந்து தற்போது மாற்றுத்திறனாளிக்கான பேரா ஒலிம்பிக் வந்து 17வது முறையாக வந்து நடந்து கொண்டு வருதுங்க. கடந்த ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி முதல் நடந்து வரும் இந்த பேரா ஒலிம்பிக் போட்டி வந்து பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 4000க்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து கலந்து கொண்டது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரா ஒலிம்பிக் அட்டவணையில் வந்து சைனா வந்து முதல் இடம் பிடிச்சிருக்காங்க. 43 கோல்டு, 30 சில்வர், 14 பிரான்ஸ் என மொத்தம் 87 பதக்கங்களுடன் பட்டியலில் வந்து முதலிடமும், இந்தியா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 பதக்கங்கள் வந்து கோல்டும், 5 பதக்கங்கள் வந்து சில்வர்லேயும், 7 பதக்கங்கள் வந்து பிரான்ஸ்லேயும், மொத்தம் 15 பதக்கங்களுடன் 15வது இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15வது இடத்துல வந்து இந்தியா நீண்டு கொண்டு வருதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 61 நாடுகள் வந்து இதில் பங்கு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னதாக 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பேரா ஒலிம்பிக்கில் வந்து இந்தியா வந்து 19 பதக்கங்களோட வந்து 24வது இடத்துல இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பல 5 நாட்கள்லேயே வந்து கிட்டத்தட்ட 15 பதக்கங்களை வந்து 15வது இடத்துல இருக்குங்க. இன்னும் பதக்க பட்டியலில் வந்து முன்னேறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க இந்தியாவுக்கு. கிரேட் பிரிட்டன் வந்து 54 பதக்கங்களுடன் ரெண்டாவது இடமும், யுனைடெட் ஸ்டேட் வந்து 42 பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தை வந்து தக்க வச்சிருக்குங்க இந்த தடவை வந்து. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரா ஒலிம்பிக்கில் வந்து ஒரு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் ஒற்றையர் பிரிவில் வந்து பேட்மிண்டன் போட்டியில் வந்து நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதில் இறுதிப் போட்டியில் வந்து சீனாவுடன் வந்து பங்கு பெற்ற இந்தியாவுடைய இறுதிப் போட்டியில் வந்து தங்கத்துக்கான போட்டியில் வந்து 21க்கு 17, 21க்கு 10 என்ற சொற்கணக்கில் வந்து துளசிமதி முருகேசன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து வெள்ளி பதக்கம் வென்று செகண்ட் ப்ரைஸ் பெற்றிருக்காங்க. அதே பிரிவில் வந்து வெண்கல பதக்கத்துக்கான போட்டியில் வந்து 19 வயதேயான மனிஷா ராமதாஸ் களமிறங்கியிருந்தார். அவருமே பார்த்தீங்கன்னா டென்மார்க் வீராங்கனையை வந்து 21க்கு 12, 21க்கு 8 என்ற சொற்கணக்கில் வீழ்த்தி அவருமே வந்து பிரான்ஸ் மெடலை வந்து பேட்மிண்டன் போட்டியில் வந்து அவர் கைவசம் ஆக்கியிருக்காருங்க. ஆண்களுக்கான ஜாவலிங் த்ரோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதலில் வந்து கோல்டு மெடல் வந்து எஸ் ஆண்டில் அவர் வந்து பெற்றிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது மென் சிங்கிளுக்கான கோல்டு மெடல் மேட்ச்சில் வந்து இந்தியாவை சேர்ந்த லனின் கரே யுத்ரன் சொல்கிறவர் வந்து 21க்கு 9, 21க்கு 13 என்ற கணக்கில் தோற்று அவருமே வந்து சில்வர் மெடலை வந்து பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதில் தொடங்கி சிங்கிள் இதில் வந்து பேட்மிண்டன் இதில் வந்து 2 மெடல் வந்து பெண்கள் ரீதியில் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ் ஷாட்புட்டில் வந்து தற்போதைக்கு இனிமேல் மேட்ச் வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நிட்டேஷ் வந்து பேட்மிண்டன் சிங்கிள்ஸில் வந்து கோல்டு மெடல் பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு டீம் காம்பவுண்ட் இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இதில் ஆர்ச்சரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மெடலை வந்து பெற்றிருக்காருங்க. இந்தியா டீம் வந்து 156க்கு 150 என்ற கணக்கில் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்டில் தாங்க அவங்களுமே வந்து மெடல் பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. உமன்ஸ் ரீதியில் வந்து பிரான்ஸ் மெடல் வந்து பெற்றிருக்காங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து ராமதாஸ் வந்து ஒன் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனைத் தொடர்ந்து மென்ஸ் டிஸ்கஸ் த்ரோ, அதாவது அவங்களுடைய வட்டு எறிதலில் வந்து இந்தியாவை சேர்ந்தவர் வந்து செகண்ட் ப்ரைஸ் வந்து பெற்றிருக்காருங்க, கத்துனியான்னு சொல்கிறவர் வந்து. அதனைத் தொடர்ந்து உமன்ஸ் 400 மீட்டரில் வந்து இன்னைக்கு நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காருங்க. ஈட்டி எறிதலில் அதே போல் இந்திய வீரர் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அதே போல் துப்பாக்கி சுடுதல்லையுமே வந்து ஒரு பெண்மணி வந்து தங்கப்பதக்கம் வந்து வென்றிருக்காங்க. தற்போதைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா தரப்பில் வந்து உங்களுக்கே தெரிஞ்சதுதாங்க, 15 பதக்கங்களை வந்து பெற்றிருக்காங்க. 3 தங்கம், 5 சில்வர், 7 பிரான்ஸ் என 15 தங்கங்கள் வந்து வென்றிருக்காங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தங்கங்கள் பெற்றாலுமே வந்து 3 இடங்கள் முன்னேறி 12வது இடத்துக்கு வந்து வரதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க, பேரா ஒலிம்பிக்கில் வந்து இந்தியா வந்து இந்த தடவை எத்தனை இடம் பிடிக்க போகுதுன்னு.